Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோவை தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதத்தில் 17, 18 இது ரெண்டுமே முக்கியமான நாள். இந்த நாளில் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய 1, 2 தேதி. ஸோ செவ்வாய் புதன் இந்த ரெண்டு நாள் ஏன் முக்கியமான நாள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு நாளில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணமானது நடக்க போகுது. ஆமாங்க, கிரகணமானது வந்துருச்சு. 2024 இறுதி டைம்க்கு வந்துட்டோம். இந்த இறுதியில் வரக்கூடிய போது ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டே ஒரு கிரகணம் நடக்கும்போது சொல்லியிருந்தேன், 2024 கடைசி கிரகணம் செப்டம்பர் அக்டோபரில் வரும்னு. அந்த மாதிரி இப்போ கிரகணமானது வரப்போகுது. கிரகணமானது கரெக்டாக செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. இந்த கிரகணம் என்ன கிரகணம், இந்த கிரகணத்தினால எந்த 4 ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏதாவது எச்சரிக்கை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பௌர்ணமியானது கொஞ்சம் வருதுங்க. இது புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி. இது புரட்டாசி பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில தான் என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னா, சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய ரெண்டாவது சந்திர கிரகணம் மூணாவது கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவான ஒரு கிரகணம். இந்த கிரகணத்தை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த கிரகணம் என்ன மாதிரியான கிரகணம் அப்படிங்கிறது போட்டிருக்கேன். இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதையும் போட்டிருக்கேன். பில்லியன் கணக்கான மக்கள்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியான இந்த சந்திர கிரகணத்தில் 4 ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த 4 ராசிக்காரங்க யாரு, அந்த 4 ராசிக்காரங்களுக்கு என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை விளக்க போகிறேன். ஸோ உங்கள் ராசி இருந்ததுன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாங்க கிரகணத்தை பற்றி பார்க்கலாம். உலகுடைய பல்வேறு பகுதிகளில் உள்ள ஸ்கை வாட்சர்களுக்கு செப்டம்பர் 18, 2024 அன்று ஒரு பகுதி சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. இந்த வான நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹார்வெஸ்ட் மூன் என்று சொல்லலாம். இது ஒரு பகுதியை பார்க்கக்கூடிய ஒரு கிரகணமாக அமையும். இது ஒரு சூப்பர் மூனாகவும் இருக்கும். நாசாவுடைய கூற்றுப்படி இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவான ஒரு கிரகணமாக கருதப்படுது. அட் the same time இந்த கிரகணமானது ஐரோப்பாவுடைய பகுதிகளில் அதிகாலையிலையும் அமெரிக்காவில் மாலையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகணம் நிகழ்கிற மாதிரி அமையுது.
செப்டம்பர் 18 நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் தெரியக்கூடிய பகுதிகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக், பசிபிக், ஆர்டிக் மற்றும் அட்டாண்டிக்காவுடைய பெரும்பாலான பகுதிகளில் கிரகணத்துடைய சில பகுதிகளையாவது பார்க்க முடியும். அதாவது அண்டார்டிகா இந்த மாதிரியான பகுதிகளில் கிரகத்துடைய சில பகுதிகளை பார்க்க முடியும். அதே போல் ஏப்ரல் 8 முழு சூரிய கிரகணத்தை போல வியக்கத்தக்க வகையில் இல்லை என்றாலும் உலகளுடைய சில பகுதிகளில் பில்லியன் கணக்கான மக்களுக்கு இது தெரியும். செப்டம்பர் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய பகுதி சந்திர கிரகணம் ஆண்டுடைய மிகவும் முக்கிய வானியல் சிறப்பம்சங்கள் கொண்டது என்று வல்லுநர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த கிரகணை பற்றி தெரிவிக்கிறாங்க. மேலும் பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையில் நகரும் போது ஒரு பகுதி சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. ஆனால் சந்திரனுடைய ஒரு பகுதி மட்டுமே பூமியுடைய நிழல் வழியாக செல்கிறது. முழு சந்திர கிரகணத்தை போலின்றி சந்திரன் பூமியின் குடையால், அதாவது நிழலுடைய இரண்டு பகுதி முழுவதுமாக மூடப்பட்டிருக்கும். ஒரு பகுதி கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும்போது சந்திரனுடைய ஒரு பகுதியை பார்க்க வைக்கிறது. மீதமுள்ள இருட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி கருப்பு நிறத்தை உருவாக்குது. இந்த வகையான கிரகணத்தின் போது பார்வையாளர்கள் வந்து பூமியின் நிழலை சந்திரனிலிருந்து மெதுவாக இதை வந்து பார்க்கலாம். இது ஒரு தனித்துவமான காட்சியை வந்து உருவாக்குகிறது. முழு கிரகணத்தை போல வியக்கத்தக்க முறையில் இல்லாவிட்டாலும் பகுதி சந்திர கிரகணம் வந்து ஒரு அற்புதமான காட்சியை வழங்கும். இந்தியாவிலான பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் தெரியக்கூடிய பகுதிகள் வந்து ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லையும் இந்த பெனுபரல் காட்டக்கூடிய கிரகணத்தை பார்க்க முடியும். கிரகணம் வந்து மெயினாக வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுடைய உலகுடைய இரவு பகுதிகளில் சிறப்பாக பார்க்கலாம். செப்டம்பர் 18ஆம் தேதி மாலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 10:17 வரைக்குமே நடக்க போகுது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியவில்லை என்றாலும் இதனுடைய தாக்கம் வந்து அனைத்து ராசிகளையுமே பாதிக்கும். ஜோதிடத்தின்படி பித்ருபாஷத்தில் சந்திர கிரகணம் தற்செயலாக இந்த 4 ராசிக்காரங்களுக்கு மட்டும் அசுப பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்க இருக்கு. இவர்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த ராசிக்காரங்க என்னென்ன நஷ்டத்தை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த 4 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா மேஷம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷம் ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திரக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான கிரகணத்தினால தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதி நெருக்கடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இதனால் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு புதிய முதலீடும் இப்போ செய்யக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் எது செய்தாலும் பிரச்சனைகள் வரலாம். அதுக்கப்புறம் மன அழுத்தம் மற்றும் எரிச்சல் வெளிப்படும். இது கஷ்டகாலமாக உங்களுக்கு அமையும். இந்த டைம் தான் வந்து மன அழுத்தம் இல்லாமல் இருக்க தியானம் போன்ற விஷயத்தை நிறைய பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிவிட்டு மன கஷ்டம் தீரும் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. தொடர்ந்து ஒரு 1 வீக்குக்கு மேலே பண்ணுங்கள், அப்போ தான் உங்கள் மன கஷ்டம் தீரும். ஸோ உங்களுக்கான இந்த கிரகண காலம் வந்து கொஞ்சம் ஆபத்தான காலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது நிதி விஷயங்களில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் நிதி தொடர்பாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். தொழில் சிரமங்களை கூட சந்திக்க வேண்டியது இருக்குது. தொழிலில் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கக்கூடாது. வியாபாரத்தில் அவசரப்பட்டு முடிவுகள் எடுத்திங்கன்னா நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரப்படக்கூடாது. வியாபாரத்தில் மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்குமே இந்த டைம் தீமையை வந்து செய்யக்கூடாது. முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். முடிஞ்ச பட்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண உதவி இல்லாமல் உங்களால் முடிஞ்ச பொருள் உதவி ஏதாவது வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கணும் என்று இந்த கிரகணத்துக்கு பிறகு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் ரிஷபராசி கன்னி ராசிக்காரங்களுக்கும் சேம் இதே மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களுமே இந்த கிரகணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி தொடர்பாக எதையும் வந்து அவசரமாக பண்ணக்கூடாது. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு பரிவர்த்தனைகள்லாம் கவனமாக செய்ய வேண்டும். யாரோ ஒருவர் உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தலாம். கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. தேவைப்பட்டால் எது நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் எழுத்துப்பூர்வமாக பெறுங்க. வேலையில் தாமதம் ஏற்படுவதும் அப்போ தான் உங்களுக்கு சரியாகும். உடல்நலில் கூட பிரச்சனை வரலாம். ஆனால் சமாளித்து விடுவதற்கு நான் சொன்னது போல் யோகாவை வந்து மெயினாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு யோகாவை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் யோகா வந்து மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு வந்து செய்யணும். அதை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அதனால் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் இஷ்ட தெய்வத்தை தான் இந்த டைம் நம்பணும். ஸோ எந்த அளவுக்கு இஷ்ட தெய்வத்தை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் வந்து உண்டாகும். அதனால் இஷ்ட தெய்வத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வந்து வணங்குங்க. ஸோ இந்த 4 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதாவது இந்த பலன்கள் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப கவனமாக இருந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.